ஹாய் பிரியா சிஸ்டர். வாங்க பிரியா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாளாச்சு. வாங்க வாங்க. எங்கே நான் தான் போடலை லைவு. நல்லா இருக்கீங்களா? டீ காஃபியெல்லாம் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன். ஆமாம் சிஸ்டர், நான் சரியாக லைவே போடுறதில்ல. ஆமாம் சிஸ்டர், ஆமாம் ஆமாம், நான் தான் லைவ் வர்றதில்ல. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்னோடய வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்களா? ஆனால் வீடியோஸ் எல்லாம் போட்டுடுறேன், லைவ் தான் வரல. ஆனால் வீடியோஸ் எல்லாம் போட்டுவேன். பார்க்குறீங்களா? நோட்டிஃபிகேஷன் வருதா உங்களுக்கு? நல்லா இருக்கேன் சிஸ்டர், நல்லா இருக்கேன். சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷலு? குடிச்சிட்டேன் சிஸ்டர். அடுத்து டிஃபன் பண்ணணும். அதான் என்ன பண்ணணும்னு தெரியல, யோசனை பண்ணிகிட்ருக்கேன். சப்பாத்தி தான் பண்ணணும். Thank you sister, பார்த்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி sister. Thank you thank you thank you. Ramya சிஸ்டர்கிட்ட பேசுனீங்களா? நல்லா இருக்காளா? நெக்ஸ்ட் மந்த்தா? கண்டிப்பாக வாங்க வாங்க, கண்டிப்பாக வாங்க வாங்க வாங்க. ஹாய், வாங்க வாங்க. இன்னும் இல்லைப்பா, சாப்பிடலை, இனிமேல் தான் சாப்பிடணும். இப்பயே வா. 8:30 9 மணி ஆயிரும் சாப்பிட்றதுக்கு. ஹாய் சரவணன் அண்ணா, வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். லைவ் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் தான் மறந்துட்டேன், சாரி அண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நானும் கொஞ்ச நாளாக லைவு போடாமல் இருந்தேன்னா அதான் கொஞ்சம் மறந்துட்டேன்.
நல்லா இருக்காளா? நான் கேட்டதா சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் மந்த் வந்தீங்கன்னா வாங்க, வீட்டுக்கு வாங்க. ரம்யாட்ட ஃபோன் நம்பர் வாங்கிட்டு வாங்க. நலம். டீ காஃபி எல்லாம் சாப்பிட்டாச்சா? கேளு. மலேசியா. ஓ, நீங்களா? சரி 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 சரி, வாங்க வாங்க வாங்க. இந்த சமையல் கரெக்டா? சாப்பிட்டீங்களா இந்நேரத்துக்கெல்லாம்? பரவாயில்லையே. லைக் பண்ணுங்கப்பா. அதுவும் சாப்பிட்டாச்சா இந்நேரத்துக்கு? எதுவும் பரவாயில்லையே, கரெக்ட் டைம் சாப்பிட்றீங்க. நான் கம்பம் கம்பம். நீங்கள்? நான் தேனி மாவட்டம் கம்பம். 10 மணி ஆயிடுச்சா? ஓ, சாப்பிட்டீங்களா? சரி சரி, என்ன டைமு? ஆமாம், நம்ம ஊர் டைம்லேயே இருக்கேன் நான். டைம் மாறி மாறி வரும்னு ஞாபகமே வர மாட்டேங்குது. சென்னையா நீங்கள்? சூப்பர் அண்ணா, சூப்பர். நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கண்ணா. நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஃபேஸுக்கு என்ன யூஸ் பண்ணுறீங்க அக்கா? எதுவுமே யூஸ் பண்ணுறது இல்லைப்பா. ஒன்லி பவுடர் மட்டும்தான். எதுவுமே போட மாட்டேன், ஒன்லி பவுடர் மட்டும்தான். எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு சேரவே சேராது. இந்த மாதிரி பிம்பிள்ஸ் வந்துடும். நான் எதுவுமே போடாமே பிம்பிள்ஸ் வந்துட்டுருக்கு. இன்னும் ஏதாவது மூஞ்சிக்கு போட்டேன்னா நிறைய பிம்பிள்ஸ் வரும். லதா செல்லம், என்ன பாட்டு போடு பாடுறேன், போடு பாடுறேன். என்ன பாட்டு? அன்னைக்கு மாதிரி போடு. நல்லா பாட்டாக போடு, பாடுறேன். ஆனால் அந்த மாதிரி பாட்டு போடக்கூடாது. ஹாய் சரத்குமார் தம்பி, சாப்பிட்லப்பா, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? இல்லைப்பா, சாப்பிடலை சாப்பிடலை. நல்லா இருக்கீங்களா? நீங்கள் சாப்பிட்டாச்சா? லைக் பண்ணுங்கப்பா.
ம் வேணாம், நல்ல பாட்டாக போட செல்லம். சாம்பார் நல்லாயிருக்கும். சாம்பார் சாப்பிட்டீங்களா? ம் ம் ம். நம்ம வீடியோஸ்லாம் பார்த்தீங்களா தம்பி? லைக் பண்ணுங்கப்பா பார்த்து. நீங்கள் நல்லா இருக்கீங்களா அக்கா? ம் நல்லா இருக்கேன் தம்பி, நல்லா இருக்கேன். நான் சூப்பராக இருக்கேன். நான் தான் லைவ் போடலை. நீங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்களா? பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கப்பா. இதுதான் நல்ல பாட்டு. நல்ல பாட்டா? வேணாச்சல, அது சிங்கர்ஸ் பாடுனா வேறு மாதிரி இருக்கும், நம்ம பாடினா வேறு மாதிரி இருக்கும். Thank you thank you Sarathkumar தம்பி, தேங்க்யூப்பா, thank you. அது சிங்கர்ஸ், நம்ம நார்மல் பர்சன்லாம் பாடினா எப்படி இருக்கும்? சிங்கர்ஸ் பாடலாம். ரெண்டாவது லைக் போட்டிங்களா? Thank you. ஆமாம் செல்லம், இந்த போய் சப்பாத்தி பண்ண போகிறேன். இந்த போய் சப்பாத்தி மாவு பிணையணும், சப்பாத்தி போடணும். ஹாய் காவியா சிஸ்டர், வாங்க காவியா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்? புதுசாக இருக்கீங்க, வாங்க வாங்க. இந்தா லதாக்கா போட போயிருக்குல்ல, வரட்டும், பாடுறேன் பாடுறேன் பாடுறேன். காவியா சிஸ்டர், ஆமாம் ஏற்கனவே வந்திருக்கீங்க. ஏதோ லோகோவை மாற்றிட்டீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு யாருன்னு டக்குன்னு கன்ஃபியூஸ், ரொம்ப நாள் கழித்து வந்தனால எனக்கு மறந்துட்டேன்னு நினைக்கிறேன் சிஸ்டர். சாரி சிஸ்டர்க்கா, சாரி. நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? டீ காஃபியெல்லாம் சாப்பிட்டீங்களா? ஹாய் முகமது தம்பி, வாங்க, வணக்கம். லதா மேடம், லதாக்கா பாட்டு போட போயிருக்கு.
ஒரு சனம் தூங்கிடுச்சு, ஊத காத்தும் அடிச்சிருச்சு, பாவி மனம் தூங்கலையே, அதுவும் ஏனோ புரியலையே. மனசு கருங்குயிலு மாமே மனக்குயிலு கோலம் போடும் பாட்டாலே. சீ, ஐயய்யோ, என்னை அடி வாங்காமல் விட மாட்டேன். நீ லைவில் அடி வாங்கினா ரம்யான்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு அடி வாங்க விட போகிறேன், தெரிஞ்சு போச்சு. அதை யாரோ உன்னை கூப்பிடுறாங்க காவியா சிஸ்டர். கோலம் போடும் பாட்டாலே கேட்டு சொல்லி கேட்டாய். நேரம். ஒரு நிமிஷம் இருங்க, வரேன். ரவிச்சந்திரன் அண்ணா வாங்க, வணக்கம். இருக்கீங்களான்னு தெரியலை.
மக்கு ரம்யா லைன்லேயே இருக்கா? உங்கள் அண்ணாவுக்கு மட்டும் ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன். இரு. இந்த தானியா பாப்பா மேகி கேட்டால் வாங்கிட்டு வர சொல்லுவோம். மேகி கிண்டி தரணுமா, ரொம்ப நாள் ஆச்சான். அப்படியே லைன்லேயே இரு, போயிடாத. யாராவது வந்தாங்கன்னா பேசி செல்லம். 5 நிமிஷத்தில் வந்துடுறேன். இரு, போயிடாத. நான் இங்கே தான் இருக்கேன். என்ன யாரையுமே காணோம், எல்லாம் ஓடிட்டீங்களா? இருக்கான்னு சொன்னேன், அதுங்களும் ஓடி போயிட்டியா? இந்த வந்துடுறேங்க்கான்னு சொன்னேன், அதுங்களும் போயிட்டியா?